ஒரு ஊரில் ஒரு முதலாளி இருந்தார். அவர் எப்போ சந்தைக்கு போனாலும் உணவுப் பொருட்கள் வாங்கிட்டு வந்து அமைதியாக உட்காந்து ரசித்து ருசித்து சாப்பிடுவார். அவர்கிட்ட ஒரு வேலைக்காரன் இருந்தான். சந்தையிலேருந்து முதலாளி என்ன வாங்கிட்டு வந்தாலும் அதை எப்படியாவது பேசி அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுடுவான். இந்த முறை சந்தைக்கு போன முதலாளி தான் சாப்பிடுவதற்காக ஒரு டம்ளர் நிறைய கெட்டி தயிர் வாங்கிட்டு வராரு. அதை வாங்கும்போதே அவருடைய நாக்கில் எச்சி ஊறுது. இந்த கெட்டி தயிர் முழுவதையும் தானே சாப்பிடணும்னு ஆசைப்படுறாரு அந்த முதலாளி. வேலைக்காரனை எப்படியாவது ஏமாத்திடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே வீட்டுக்குள்ளே நுழையிறாரு அந்த முதலாளி. முதலாளி சந்தையிலேருந்து எதையோ வாங்கிட்டு வந்ததை அந்த வேலைக்காரன் பார்த்துட்டான். உடனே ஓடி வந்து, டம்ளரில் என்ன முதலாளி அப்படின்னு கேட்குறான். அது ஒன்றும் இல்லைப்பா, சந்தையிலேருந்து வரும்போது சுண்ணாம்பு வாங்கிட்டு வந்தேன். அதை சாப்பிட்டா வயிறு எரியும், உடனே வயிற்று வலி வரும், அந்த இடத்துலயே உயிர் போயிடும், அதனால் அதை தொட்டு கூட பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு அந்த முதலாளி. சரி நீ போ, இன்னைக்கு முழுவதும் தோட்டத்தை உழுவது தான் உன்னோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவனை அனுப்புகிறாரு. டம்ளர்ல இருந்த தயிர் வாசனை அவனுக்கு மூக்க தொலைக்குது. முதலாளி தன்னை ஏமாத்துறாருன்னு அவனுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. அவருக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறான் அந்த வேலைக்காரன். முதலாளி, வெத்தலை பாக்கு போடணும், அந்த டம்ளரில் இருக்கிற சுண்ணாம்பை கொஞ்சம் கொடுங்களேன் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த முதலாளி, நான் சொன்ன வேலையை முதல்ல செஞ்சுட்டு வா, அதுக்கப்புறம் சுண்ணாம்பு தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவனும் மாட்டை ஓட்டிக்கிட்டு போகிறான். கொஞ்ச நேரத்திலேயே திரும்பி வந்துடுறான். அப்போதான் அந்த தயிரை எடுத்து சாப்பிடலாம்னு நினைக்கிறாரு முதலாளி. இந்த வேலைக்காரன் திரும்பி வந்ததை பார்த்ததும், என்ன நான் சொன்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த வேலைக்காரன், முதலாளி என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல, ஒரு மாட்டை கட்டினா இன்னொரு மாடு அவுத்துக்கிட்டு ஓடுது, என்னால் எப்படி வயலில் உழ முடியும் அப்படின்னு கேட்குறான். உடனே அவன் மேலே கோபப்பட்ட அந்த முதலாளி, வேலை செய்ய சொன்னால் விளையாட்டை காட்டுற அப்படின்னு அவன் முதுகில் ஓங்கி அறையிறாரு. உடனே அந்த வேலைக்காரன், முதலாளி என்னை இது வரைக்கும் யாருமே அடித்தது கிடையாது, நீங்கள் இன்னைக்கு அடிச்சிட்டீங்க, அதனால நான் இனிமேல் உயிர் வாழ மாட்டேன், உயிர் வாழ்ந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, அந்த சுண்ணாம்பை குடிச்சிட்டு என் உயிரை விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமையலறை பக்கமாக ஓடுறான். டேய் குடிக்காத அப்படின்னு பின்னாடியே கத்திக்கிட்டு ஓடுறாரு அந்த முதலாளி. ஒரே ஓட்டமாக ஓடி போய் அந்த டம்ளர்ல இருந்த எல்லா தயிரையும் எடுத்து குடிச்சிடுறான் அந்த வேலைக்காரன். வேலைக்காரனை ஏமாத்த நினைச்ச அந்த முதலாளி அவரே ஏமாந்து போயிடுறாரு. இந்த கதையிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நாம் ஏதாவது சாப்பிட்டா மற்றவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து சாப்பிட்ணுன்னு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் யாரையாவது ஏமாற்றணும்னு நினச்சா நாமளே ஏமாந்து போயிடுவோம் அப்படின்னும் தெரியுது. இந்த வேலைக்காரன் செஞ்சது சரிதான்னு உங்களுக்கு தோணுனா கமெண்ட்ல சொல்லுங்கள். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினமும் இந்த மாதிரி கதையை நான் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். அதுக்காக நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.